வணக்கம் பிள்ளைகள், இன்றைக்கி டே நைன்டீனில் நாட்கள் தொடர்பான கணக்கை பார்த்துக்கொள்வோம். பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் உள்ளன. அவ்வாண்டில் எத்தனை வியாழக்கிழமைகள் உள்ளன தான் கேள்வி. சரியா, வியாழக்கிழமை எத்தனை இருக்கு பார்க்கணும். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுன்றக்குள்ள அது ஒரு லீப் வருடத்துக்குள்ளே வராது. நாளில் பிரிவிட்டு வரக்கூடாது. என்ன வரும்? லீப் வருடமாக வரும். நாலு வருஷத்துக்கு ஒருக்கா தான் லீப் வருடம் வரப்போகுது. லீப் வருடம் வந்து கண்டா வருஷத்தில் எத்தனை நாள் இருக்குது? முந்நூற்றி அறுபத்தஞ்சு ப்ளஸ் ஒன்று என்ன செய்ய போகுது? கூட போகுது. கூறுனா முந்நூற்றி அறுபத்தாறு நாட்கள் என்று வரும். இப்போ நம்மளுக்கு இது லீப் வருடம் இல்லை, ஒரு சாதாரண வருடம் என்றாலும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்குது. இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சுக்குள்ள எத்தனை வியாழக்கிழமைகள் இருக்குது என்றதான் கேள்வி. அவங்க என்ன விட வந்திருக்காங்க? நாற்பத்தெட்டு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பது, ஐம்பத்தி மூன்று தந்திருக்கிறாங்க. சரியா, வச்சுக்கொண்டு பார்ப்போம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஏற்கனவே அந்த நாட்கள் பார்க்குறதுக்கு என்ன செஞ்சுருக்கிறோம்? எத்தனை நாட்கள் தொகுதி தாராங்களோ அதை வாரத்தால் பிரிக்கும். வாரத்தில் எத்தனை நாள் இருக்கோ அதால் பிரித்து கொள்ளுவோம். சரியா, அதே போல் இதையும் பார்ப்போம். முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு என்ன தலை பிரிப்போம்? ஏழால் பிரிப்போம். ஏழு சொல்லி பாருங்கள். ஒரு ஏழு ஈரேழு பதினாலு, மூணு இருபத்தொன்று, நாலு இருபத்தெட்டு, ஐஏழு முப்பத்தி அஞ்சு, ஒன்று மிச்சம் பதினஞ்சு. ஒரு ஏழு ஈரேழு பதினாலு, ஒன்று மீதி, ஒன்று மீதி. அப்போ ஐம்பத்தி ரெண்டா விட இல்லை, ஐம்பத்தி ரெண்டா விட இல்லை. சரியா, எப்படி பார்க்குறேன்னா பிரித்து மேலே எத்தனை வருதோ, பிரித்து மேலே எத்தனை வருதோ அதோட அந்த மீதி வாரது என்ன செய்யணும்? கூட்டி விடணும். மீதி வாரது என்ன செய்யணும்? கூட்டி விடணும். கூட்டி விட்டால் விட நம்மளுக்கு வரப்போகுது. நம்ம பிரித்து நம்மளுக்கு எத்தனை விட வந்திருக்கு? ஐம்பத்தி ரெண்டு. மீதி எத்தனை வந்திருக்கு? ஒன்று. மீதி எத்தனை வந்திருக்கு? ஒன்று. அப்போ நாட்கள் எத்தனை? ஐம்பத்தி மூன்று. ஐம்பத்தி மூன்று. அப்போ நாட்கள் நம்மளுக்கு எத்தனை இருக்கும்? ஐம்பத்தி மூன்று நாட்கள் இருக்கும். எத்தனை நாட்கள் இருக்கும்? ஐம்பத்தி மூன்று நாட்கள் இருக்கும். இந்த ஐம்பத்தி மூன்று நாட்கள் சரியாண்டு எப்படி பார்க்குறேன்டா, இந்த ஐம்பத்தி மூன்று நாட்கள் சரியாண்டு எப்படி பார்க்குறேன்டா, இந்த ஐம்பத்தி ரெண்டை ஏழால் பெருக்கி ஏழு ரெண்டு பதினாலு, ஒன்று மிச்சம், ஐஏழு முப்பத்தஞ்சு, ஐஏழு முப்பத்தஞ்சு ஒன்று முப்பத்தி ஆறு, முந்நூற்றி அறுபத்தி நாலு வருதா? இப்போ இந்த மீதி வேறு ஒன்றை என்ன செய்ய போகிறோம்? கூட்ட போகிறோம். கூட்டின வேண்டாம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வருதா? அப்போ இந்த ஐம்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஒன்று நம்மளுக்கு என்ன வரும்? ஐம்பத்தி மூன்று. ஐம்பத்தி மூன்று வருதா? அப்போ ஐம்பத்தி மூணு நாள் இருக்குது. இதை இந்த விட வரணும். இந்த விட என்ன செய்யணும்? வரணும். ஐம்பத்தி ரெண்டோட ஒன்றை கூட்டி ஐம்பத்தி மூன்று வருது. சரியா? விட என்ன? மொத்தம் எத்தனை வியாழக்கிழமைகள் இருக்கும்? ஐம்பத்தி மூன்று வியாழக்கிழமைகள் நம்மளுக்கு இருக்க போகுது. சரியா? திருப்பி ஒரு விளங்கப்படுத்துகிறேன்னா காணுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் உள்ளன. அவ்வாண்டில் எத்தனை வியாழக்கிழமைகள் இருக்கு? அப்போ தார நாள் ஏழால் பிரிக்கணும். ஏழால் பிரிக்கணும். வாரத்தில் ஏழு நாள்ன்றால ஏழால் பிரிக்கணும். ஏழால் பிரிக்க மாட்டோம், நம்மளுக்கு ஐம்பத்தி ரெண்டு வரும், ஒன்று மீதி வரும். சரியா? ஐம்பத்தி ரெண்டு வரும், ஒன்று மீதி வரும்.
என்ன செய்யணும்? வந்த விடையோட மீதியை கூட்டி விட்டோம்டா சரி. வந்த விடையோட மீதியை கூட்டி விட்டோம்டா எத்தனை வியாழக்கிழமை இருக்குன்னு வரும். அப்போ ஐம்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஒன்று ஐம்பத்தி மூணு வரப்போகுது. சரி, இந்த ஐம்பத்தி மூணு சரியான்னு பார்க்குறதுக்கு என்ன செய்யணும்? ஐம்பத்தி ரெண்டு தர ஏழு ப்ளஸ் ஒன்று பிறகுனா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நம்மளுக்கு என்ன செய்வீர்? வருவேறு. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நம்மளுக்கு என்ன செய்வேர்? வருவேறு. நன்றி பிள்ளைகள், அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.